ஏன் மச்சி, ஓட்டுக்கு பணம் வாங்குவது குற்றமா இல்ல கொடுப்பது குற்றமா?
மச்சே, இரண்டுமே குற்றம்தான். குற்றம் செய்தே பழகிவிட்டோம். நம்மை மாற்ற முடியாது. நாம் மாறினால் மாற்றம் உண்டு, இல்லையே நாற்றம்தான்.
அப்போ நம்மை வைத்து எல்லோரும் வாழ்ந்து விடுகிறார்கள்.
ஆம், உண்மைதான். வாழ்க ஆளும் கட்சி, வளர்க எதிர்கட்சி. இடையில தவிப்பது பொதுமக்கள் நம்ம மச்சி. காசுக்காக வாக்கை செலுத்திவிட்டு வாழ்க்கையை தொலைக்கிறோம். வாக்கரிசி கேட்டுக்கிட்டு வரிசையில் நிற்கிறோம். இரண்டும் ஒன்றுதான். மக்களே, பணம் கொடுப்போர்க்கே வாக்கை செலுத்துங்கள். ஆனால் அவர்களிடமிருந்து அந்த பணத்தை வாங்காமல் செலுத்துங்கள். நிச்சயம் நல்லது நடக்கும், நம்புங்கள். வாக்கிற்கு பணம் வாங்காமல் வாக்கை செலுத்தினால் நாம் மனம் கோணாமல் வாழலாம். நன்றி, வணக்கம்.
இது நல்ல ஐடியாவா இருக்கே. இந்த தடவை ஓட்டுக்கு ஓட்டுக்கு பணம் வாங்காம தான் ஓட்டு போடுறோம் நம்ம. ம்.